கந்தரநுபூதி பாடல் முப்பத்து ஒன்பது. மாகல் சனனம் கெடுமாயை விடா மூகடன என்று முடிந்திடுமோ? கோவே குரமின் கொடிதோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. மா ஏழ் சனனம் கெட ஏழு வகையான எனது பிறவிகள் தொலையுமாறு, மாயை விடா மாயையிலிருந்து நீங்காத, மூ ஏடனை மூன்று ஆசைகளும் என்று முடிந்திடுமோ? எப்போதுதான் அடியேனை பற்றாது நீங்குமோ? கோவே மன்னனே, குரமின் கொடி தோள் புணரும் தேவே வேடர் குலத்தில் உதித்த வள்ளி பிராட்டியின் திருத்தோள்களை தழுவும் தெய்வீகனே, சிவசங்கர தேசிகனே, மங்களமூர்த்தியும் சுகத்தை தருபவருமான சிவமூர்த்தியின் குருநாதனே. இறைவனே, குரக்குலத்தில் அவதரித்த மின்னல் கொடி போன்ற வள்ளியின் புஜங்களை தழுவுகின்ற தெய்வமே, சிவபெருமானுக்கு குருவானவனே, பிரமாண்டமான ஏழு வகையான பிறப்பையும் நீக்கி பிரகிருதி மாயையோடு சம்பந்தப்பட்ட மூன்று வகையான ஆசைகளும் எப்போது அடியேன் ஒடுங்கப் பெறுவேன்? அதென்ன மூன்று வகையான ஆசைகள்? முதலாவது பெண்ணாசை, மண்ணாசை, பொன்னாசை. இந்த மூன்று வகையான ஆசைகளிலிருந்தும் எப்போது விடுபடுவேன்? இவற்றுள் சிக்காது இறைவனே என்னை காத்தருள்வாயாக.